இந்த அணியினுடைய தலைவி சொந்த வீடு தான் அப்படின்னு அடித்து பேசுவதற்காக அருமை சகோதரி திருக்குறள் செல்வி திருமதி sivakami shanmugasundaram அவர்களை அழைக்கிறோம்.
யாரா வாடகை குடிக்க அடிப்பாங்களா?
ஆமா.
அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து sivakami shanmugasundaram கூறும் tamil வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலராம் பாவேந்தரை தொழுது அதன் ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்டா ஐயா அவர்களை வணங்குகின்றேன். வழக்கறிஞராக இருந்து நம்முடைய பட்டிமன்றத்திற்கு சரியானதொரு தீர்ப்பை வழங்கவிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய எதிரணியிலிருந்து வந்து பேசுனாங்கன்னு சொல்றதை விட பாட்டாவே பாடுனாங்க. அவங்க பேசுனதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வாடகை வீட்டுக்கு போறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, எதனால வாடகை வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு பாட்டா பாடுனாங்க. அவங்க பாட்டுல மயங்கி நம்மளுடைய நடுவர் ஐயாவும் அவங்க சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இருதரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க ஐயா. அதாவது இப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளி இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல வந்து வாடகை வீடு தானே பார்த்து போவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நிறைய பேர் வந்து முன் யோசனையா வந்து சொந்த வீடு கட்டும் போதே எந்த இடத்துல வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொந்த வீடை வந்து வாங்கி கட்டுறாங்க. அதுவும் இல்லாம ஒருத்தவங்க சொந்த வீடு வேணும்னு ஏன் நினைக்கிறாங்க? வாடகை வீட்டுல வந்து என்னென்ன கஷ்டம்லாம் அவங்க பட்டாங்களோ, என்னென்ன இம்சையெல்லாம் இருந்துச்சோ, என்ன தொல்லைகள்லாம் இருந்துச்சோ, அதை விட்டு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சொந்த வீடே தேடி போறாங்க. அதாவது உங்களுடைய கனவு இல்லம் கனவு இல்லம்னு ஏன் சொல்லி இன்னைக்கு விற்கிறாங்க விளம்பரங்கள்லாம் பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனி வீடு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவு. வாடகை வீட்டுல என்னென்னலாம் கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் எதுவும் இல்லாம சின்ன அளவுலனாலும் நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சூழ்நிலையில ஒவ்வொருத்தரோட கனவு. அதாவது எலிவலை ஆனாலும் தனிவலை நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிறிய அளவே ஆனாலும் நம்மளுடைய சம்பாதியத்துல சேமிச்சு அதுல ஒரு சின்ன அளவுல ஒரு வீடு வாங்கி அதுல வந்து இருந்தோம்னா அதுல கிடைக்கிற மனநிறைவே தனி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது நமக்கான உரிமை. வாடகை வீடு அப்படிங்கிறது அது என்னைக்குனாலும் இன்னொருத்தவங்களோடது. அதுக்கு வாடகையை செலுத்திட்டு தான் நம்ம அங்க இருக்கிறோம். எப்பனாலும் அவங்க நம்மள என்ன வேணாலும் சொல்லலாம். அதற்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. எப்ப வாடகை ஏத்துவாங்களோ, எப்ப வீடை காலி பண்ண சொல்லுவாங்களோ, எப்ப என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நம்ம ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு நிம்மதி கிடைக்கணும்னா சொந்த வீட்டுல வந்து நீங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். சொந்த வீடு நமக்கானது அப்படிங்கும் போது அந்த இடத்துல ஒரு மனநிறைவு கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். அங்க யாரும் நம்மள எதுவும் சொல்ல முடியாது. அப்புறமா அவங்க சொன்னாங்க, வாடகை வீட்டுல இருந்தா வந்து சிக்கனமா செலவு பண்ணுவோமா, எது மின்சாரம் தண்ணி இதெல்லாம் சிக்கனமா செலவு பண்ணுவாங்க. வீட்டுக்கு தான் நீங்க வாடகை கொடுக்குறீங்க, மின்சாரம் தண்ணி இதுக்கெல்லாம் நீங்க தானே கட்டணம் கட்டுறீங்க, நீங்க செலவு பண்றதுக்கு நீங்க தான் கட்டணம் கட்ட போறீங்க. அது சொந்த வீடா இருந்தா என்ன, வாடகை வீடா இருந்தா என்ன, அப்போ அந்த ஒரு மனப்பான்மை இருந்துச்சுன்னா எங்கனாலும் நம்ம சிக்கனமா தான் செலவழிக்க போறோம். அது தண்ணியா இருந்தாலும் சரி, மின்சாரமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து மத்தவங்களுக்கு தேவையானதை மட்டும் இது பண்ணிட்டு நமக்கு தேவையானதை மட்டும் உபயோகிக்கணும். எங்க இருந்தாலும் பயன்படுத்துறதுக்கு தான் நமக்கு உரிமை இருக்கே தவிர எதையும் வீணாக்குறதுக்கு உரிமை கிடையாது. அதே மாதிரி வாடகை வீட்டுல இருந்தா வந்து 1ஆம் தேதி வாடகை கொடுக்கணும், இல்லை இத்தனாம் தேதி வாடகை கொடுக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு சில காரணங்களால நம்ம கையில அப்போ வந்து பணம் இல்லை, முன்ன பின்ன ஆகுது அப்படின்னா அப்ப நம்மளால அந்த வாடகையை கொடுக்க முடியலன்னா எல்லா வீட்டு உரிமையாளர்களும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. அதுவும் வீட்டு உரிமையாளர்கள் பக்கத்திலே இருந்தாங்கன்னா அவங்க சாதாரணமா நம்மளை பார்த்தா கூட ஐயோ இத்தனை தேதி ஆச்சு நம்ம இன்னும் வாடகை கொடுக்கலையே, எதுவும் கேட்டுருவாங்களோ இல்ல எதுவும் சொல்லிருவாங்களோ அப்படின்னு நமக்கே வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு குற்ற உணர்ச்சி வருது. அதான் மிஞ்சி சில வீட்டு உரிமையாளர்கள்லாம் நேரடியாவே கேட்டுறாங்க, இத்தனை தேதி ஆகுது இன்னும் தரலன்னு நாசுக்கா கேட்கறவங்களும் இருக்காங்க, அதே மரியாதை குறைச்சலா பேசுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சொந்த வீட்டுல என்னைக்குமே நடக்க போறது கிடையாது. வாடகை வீட்டுல வாடகை கொடுக்கலன்னா நம்மளுடைய மரியாதை கண்டிப்பாக வந்து குறையதான் போகுது. அதுவும் இல்லாம சொந்த வீட்டுல இருக்கும் போது எல்லாமே நம்ம முடிவு பண்ணலாம். அதே வாடகை வீட்டுக்கு போனீங்கன்னா இப்ப வாடகைக்குன்னு போகும்போதே எத்தனை பேர் இருக்கீங்க, யார் யாரெல்லாம் இருப்பீங்க, எப்ப எப்பெல்லாம் வருவீங்க, எப்ப எப்பெல்லாம் போவீங்க, எல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா அத்தனை விதிமுறைகள். இப்ப வந்து அக்ரிமெண்ட்னு சொல்லி பேப்பர்லயே போட்டு கொடுத்துட்றாங்க. அதை நம்ம படிக்கிறோமோ இல்லையோ அதுல வந்து ஏகப்பட்ட விதிமுறைகள். நம்ம சொந்த வீட்டுலன்னா ஒரு ஆணி அடிச்சுக்கலாம், எதுனாலும் நம்ம மாட்டிக்கலாம். ஆனா வந்து வாடகை வீட்டுல ஒரு ஆணி அடிக்கிறதுக்கோ ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்கிறதுக்கோ ஏதோ ஒண்ணு மாட்டுறதுக்கோ அத்தியாவசிய பொருள். இப்ப வந்து ஒரு வீட்டுல போனீங்கன்னா எல்லாமே இப்ப தேவையா இருக்கு. இப்ப குளிக்கிறதுக்கு வந்து நமக்கு சுடுதண்ணி தேவைன்னா அதுக்கு ஒரு இயந்திரத்தை மாட்ட வேண்டியிருக்கு. அது வந்து எல்லா வீடுகள்லயும் அதற்கான இது இருக்கான்னு தெரியல. அப்ப அதுக்கு வந்து ஒரு இதை மாட்டணும், எல்லாம் ஆணி அடிக்கணும் போது நம்ம வந்து வீட்டு உரிமையாளரை வந்து கேட்க வேண்டியிருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நம்ம போய் அவங்கள வந்து தேடி போய் நிக்க வேண்டியதா இருக்கு. இதே மாதிரி வீட்டுல ஏதாவது ஒரு பராமரிப்பு வேலை இருக்கு அப்படின்னா நம்மளுடைய சொந்த வீடா இருந்தா நமக்கு தேவைன்னா அதை நம்ம பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்புறம் கூட பண்ணிக்கலாம். இதே ஒரு வாடகை வீட்டுல இருக்கும் பொழுது அது தேவை அப்படின்னா நம்மளால பண்ண முடியாது. நம்ம வந்து வீட்டு உரிமையாளரை கேட்கணும். அவங்க கேட்டு அவங்க செஞ்சு தரலன்னா இல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த கஷ்டத்தோடயே தான் வாழ்ந்தாகணும், அதை சரி பண்ண முடியாது. இப்போ முக்கியமா பாத்தீங்கன்னா இப்போ பாத்திரம் கழுவுற இடத்துல தண்ணி போகல, அப்போ அது போகாம மேடா இருக்கு, இல்ல சரியில்லை அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம போய் கேட்டோம்னா அவங்க உரிமையாளர் இல்ல இப்ப செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த வாடகை வீட்டுல அந்த சிரமங்களோட தான் வாழ்ந்தாகணும். இதே நம்ம சொந்த வீடா இருந்தா நம்ம கண்டிப்பா அதை சரி பண்ணுவோம், அந்த கஷ்டத்தோட நம்ம இருக்க மாட்டோம், செலவழிச்சு முதல்ல அதை சரி பண்ணுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாடகைக்குன்னு வீடு கட்டுறவங்க எதுக்கு அப்படி கட்டுறாங்கன்னா எனக்கு தெரியல. அதாவது ஒரு காத்தோட்டம் இல்லாம வெளிச்சம் இல்லாம வீட்டுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ ஒரு வீடு அப்படின்னு பாத்துக்கிட்டா ஒரு வரவேற்பறை, ஒரு சமையலறை, ஒரு படுக்கையறை, அந்த மாதிரி வந்து இருக்கணும், ஒரு அமைப்பா இருக்கணும். அப்படி இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப வாடகைக்கு கட்டுறவங்க ஏனோ தானோன்னு ஏதோ ஒண்ணு கட்டி வாடகைக்குன்னு விட்டுறாங்க, கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம. அப்படி ஒரு வீட்டுல உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சொந்த வீடுங்கும் போது நம்ம பார்த்து பார்த்து கட்டுவோம். நம்மளோட தேவைக்கும் போது என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவு செஞ்சு நம்ம வந்து கட்டுவோம். அப்போ வந்து அங்க நமக்கு வந்து மனநிறைவு தான் கிடைக்கும்.
அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இவங்க சொன்னாங்க, பல்வேறு காரணங்களுக்காக வந்து வாடகை வீடு தான் வந்து நமக்கு வந்து சுலபமா இருக்கு, வாடகை வீட்டுக்கு தான் வந்து பலரும் போறாங்க அப்படின்னு. அதே மாதிரி வாடகை வந்து 20,000 கொடுக்குறீங்கன்னா இஎம்ஐ வந்து 40,000 கட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளவு வந்து நம்ம மாதம் மாதம் தவணை கட்டினாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் கடைசியில அந்த வீடு வந்து நமக்கு சொந்தமாகுது. ஆனா ஒரு வாடகை வீட்டுல குடியிருந்தீங்கன்னா நீங்க வந்து எத்தனை ஆண்டுகள் குடியிருந்தாலும் எவ்வளவு வாடகை கொடுத்தாலும் எவ்வளவு பராமரிப்புக்கு நீங்க செலவு பண்ணாலும் கடைசியில உங்களுக்கு வந்து எதுவுமே மிஞ்ச போறது கிடையாது. வீடும் மிஞ்ச போறது கிடையாது, நல்ல பேரும் கிடைக்க போறது கிடையாது. அதாவது வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டு வாடகையை விட வீட்டு வாடகை வந்து மாத தவணையை விட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு உறவினர்கள் போனவங்க வந்து அங்க சொந்த வீடு வாங்குறாங்க. வாங்கி நம்ம மாசம் மாசம் வாடகை கொடுக்கறதுக்கு பதிலா அதை வந்து மாத தவணையா கட்டினா நமக்கு வீடு சொந்தமாயின்னு அதை வாங்கிக்கிறாங்க. திருப்பி அங்க இருந்து வரும்போது அதை வித்துட்டு வராங்க. அது வந்து அவங்களுக்கு லாபமா இருக்கு. அப்போ வந்து மனநிறைவை தருது. இதே வந்து அவங்க புத்திசாலித்தனமா யோசிக்காம வாடகை கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா அதிகபட்ச வாடகையை மட்டுமே தான் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொந்தமா எதுவும் இருந்திருக்காது, பணமும் வந்து கையில கிடைச்சிருக்காது. அப்படி இருக்கும்போது நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டத்துல சொந்த வீடு மட்டுமே வந்து மனநிறைவை தரும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறுகிறேன். சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பிற்கு நன்றி.
அருமையான ஒரு உரையை வழங்கினாங்க. அடிச்சு இடி மின்னல் பெருமழை பெய்து, இடி மின்னலோடு பெருமழை பெய்தும் போல அருமை சகோதரி sivakami shanmugasundaram ஒரு சொன்னாங்க. வாடகை வீட்டுல எத்தனை தொல்லை இருக்குது, வீட்டு தொல்லை இருக்குது. அந்த மாதிரி வந்து வாடகை திடீர்னு ஏற்றிடுவாங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே வந்து காலி பண்ண சொல்லுவாங்க, ஆணி அடிக்க விட மாட்டாங்க. இப்படி எல்லாம் இருக்கு. 1ஆம் தேதியா வாடகை கொடுத்துருங்க, சம்பளம் வருதா இல்லையா 1ஆம் தேதி வாடகை கொடுத்துடணும், இல்லை 5ஆம் தேதி இல்லை 10ஆம் தேதி, எந்த டேட் சொல்றோமோ அந்த தேதியில கொடுத்துடணும். கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, காலி பண்ணுங்கன்பாங்க. மரியாதை குறைவான பையன் வந்து வாடகை வீட்டுக்காரர் தானே அப்படின்னு நினைப்பாங்க வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள. சில சொந்த வீட்டில் அந்த பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து ஒரு சுடு தண்ணி அது வைக்கிறது கூட ஒரு அந்த கெய்சர் போகணுன்னா கூட அது எல்லா வீட்லையும் இருக்குதா? வாடகை வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொந்த வீடுனா அது கெய்சர் போட்டுக்கலாம், நம்ம வந்து இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். அது போல வந்து சொந்த வீட்டை வந்து நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தொல்லைகள் வந்து சொந்த வீட்டில் கிடையாது. எப்படியா இருந்தாலும் கரண்ட் பில்லு நீங்கள் கட்டி தான் ஆகணும், தண்ணிக்கு வந்து தண்ணி எவ்வளோ பயன்படுத்தி அதை கட்டி தான் ஆகணும். அப்போ சொந்த வீட்டில் கட்டினானா அது வாடகை வீட்டில் கட்டினானே, சொந்த வீட்டில் அது சௌரியம். அதே போல் ஏதோ பிரச்சனை வந்துருச்சுனாக்க செஞ்சு தர மாட்டாங்க. இப்போ ஒரு குழா ஒழுகுனா நீங்களே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்கன்னா அது யார் காசு கொடுப்பாங்க? சொந்த வீட்டை நம்மளே வாங்கி நல்லா காஸ்ட்லியாக போட்டுக்கலாம், நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் வாடகை வீட்டை பண்ண முடியாது. ஆக வாடகை வீட்டில் இருக்கலாம் சும்மாங்க, அதெல்லாம் வந்து இதுவே கிடையாது. சொந்த வீடு தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி அருமையா பார்த்தீங்களா, திருப்பி திரும்பி வந்து இந்த தலைப்பு இதுல திருப்பி மாற்ற மாதிரி அந்த அளவுக்கு அருமையா பேசிட்டாங்க. இன்றைக்கு வந்து சொந்த வீட்டில் தான் இன்றைய சூழலில் அதிகமான மனநிறைவு கிடைப்பது சொந்த வீட்டில் தான் என்று பேசுவதற்காக அந்த அணியுடைய தலைவர் சகோதரி திருக்குறள் தொண்டர் சகோதரி sivakami shanmugasundaram அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய tamil வணக்கங்கள். எங்கள் அணியினர் ஏற்கனவே எதிரணிக்கு சிறப்பான பதிலடி கொடுத்து விட்டார்கள். சொந்த வீடு தான் சிறந்தது அப்படின்றத பத்தி தான் மீண்டும் நான் சொல்ல வந்திருக்கேன். அதாவது 4 பேருக்கு நன்றின்னு சொன்னாங்க எதிரணியில. அந்த 4 பேர் யாருன்னு நான் சொல்றேன். வீடு வாடகை வீட்டுக்கு போகும்போது எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. 4 பேருனா சின்ன பசங்களா பெரியவங்களா, எத்தனை பேர் இருப்பீங்க, எத்தனை பேர் வருவாங்க, அது மாதிரி நம்ம வீட்டுக்கு யாரு வரணும் யாரு போகணும் எத்தனை நாள் இருக்கணும், இதெல்லாம் முடிவு பண்றது பாத்தீங்கன்னா வீட்டு உரிமையாளர் தான். நம்ம வாடகை வீட்டுல இருந்தோம்னா சொந்தக்காரங்க கூட 4 நாள் இருக்க முடியாது. சொந்தக்காரங்களை விடுங்க, பெத்தவங்களே இப்போ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அம்மாவையோ அப்பாவையோ கூட வச்சிருக்காங்கன்னா வந்து நேரவே கேக்குறாங்க, உங்களுக்கு தான் மத்த பிள்ளைங்க இருக்காங்கல்ல, இந்த பிள்ளை வீட்லயே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே கேட்கும் போது அது எவ்வளவு ஒரு மன வருத்தத்தை தருது. அப்போ அது மன நிறைவா இருக்கா? இதெல்லாம் மன நிறைவுன்னு சொல்லி வந்து இவங்க பேசுறாங்க. எப்ப ஊருக்கு போவீங்க அப்படின்னு முகத்துக்கு நேரவே கேக்குறாங்க, இங்கேயே இருக்கீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருக்கும்போது பாடம் சொல்லி கூட தர முடியாது. இப்ப டியூஷன் எடுக்கிறாங்கன்னா வீட்டுல எடுத்து அவங்க என்னமோ பெருசா சொத்து சேர்க்கிற மாதிரி வாடகைக்கு குடியிருக்கவங்க அதெல்லாம் எடுக்கக்கூடாது, பிள்ளைங்களுக்கு எல்லாம் இங்க பாடம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் வந்து நம்ம ஒரு சொந்த வீட்டுல இருக்கும் போதுதான் பண்ண வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி ஏதோ சொல்றாங்க, வாடகை வீட்டுல இருந்தா வந்து மனமகிழ்ச்சியா இருக்கலாம், அக்கம் பக்கம் பேசலான்னு. 4 வார்த்தை சந்தோஷமா பேசினா அடுத்த மாசம் வாடகை தர வேணாம்னு சொல்லிடுவாங்களா? வாடகை கொடுக்காம நீங்க இருந்து பாருங்க, நான் சந்தோஷமா பேசுறேன் மனமகிழ்ச்சியா பேசுறேன்னா வாடகை கொடுத்துதான் ஆகணும். அது மாதிரி சொல்றாங்க, வாடகை வீடு தான் வந்து நாங்க போய்கிட்டே இருப்போம்னா நான் தினம் தினமா வீடு மாத்திக்கிட்டே இருப்பீங்க சொல்றீங்களே. வாடகை வீட்டுல இருக்கோம்னா புத்திசாலித்தனத்தோட இருக்கணும். வருஷம் வருஷம் தான் சென்னையில வந்து மழை வருது, அங்க முடிச்சூர்லதான் வந்து முதல்ல வந்து கீழே வந்து தண்ணி வந்து நிக்குது, முதல் மாடி வரைக்கும் நிக்குது. அப்புறமும் வந்து வாடகைக்கு போறவங்க ஏன் புத்திசாலியா இருக்கவங்க வருஷம் வருஷம் அங்கேயே வாடகைக்கு போறீங்க, மத்த இடத்துக்கு போலாம்ல? சொந்த வீட்டுக்காரங்களை பத்தி சொல்றீங்களே, வாடகைக்கு போறவங்களாவது நல்லபடியா போலாம்ல. அதே மாதிரி வாடகை கொடுக்கறதுனால நீங்க என்ன பேசினாலும் அனுசரிச்சுதான் ஆகணும். வீட்டு உரிமையாளர் வந்து மரியாதை குறைவா பேசினாலும் சரி, அவங்க என்ன ஒரு விதிமுறைகளை போட்டாலும் சரி, இல்ல நம்மளுடைய உறவினர்களை அவமதிச்சாலும் வந்து நம்ம அனுசரிச்சுதான் ஆகணும். ஏன்னா அங்க வந்து நமக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது, நம்ம வாடகையை கொடுக்குறோம். அதே மாதிரி சொல்றாங்க, எதிரணியில சொன்னாங்க அவங்களே வந்து வெள்ளையடிச்சு கொடுத்துருவாங்கன்னு. அப்படி கிடையாது. இப்ப நிலவரம் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. சென்னையில வந்து நீங்க வாடகைக்கு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடு வெள்ளையடிச்சு கொடுத்தாங்கன்னா அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நீங்க காலி பண்ணி போகும்போது திருப்பி கொடுக்கணும். நீங்க 3 மாசத்துல போனாலும் சரி, 6 மாசத்துல போனாலும் சரி, இல்ல அது புத்தம் புதுசாவே இருந்தாலும் நீங்க திருப்பி புதுசா வெள்ளையடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும். வெள்ளையடிச்சும் கொடுக்கணும், அது போக பராமரிப்புக்கும் வந்து நீங்க காசை கொடுத்துட்டு போகணும். அப்படிங்கும்போது வாடகை வீட்டுல இருந்து நீங்க எல்லாமே செலவு பண்ணி எல்லா காசும் கொடுத்து உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்காது, எந்த ஒரு உரிமையும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. பண விரயமானதும் மன கஷ்டமும் மட்டும்தான் இருக்கும். ஆனா சொந்த வீடுங்கும் போது நம்ம வீட்டுக்கு செலவழிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம பார்த்து பார்த்து செலவழிக்கலாம், தேவைன்னா மட்டும் செலவழிக்கலாம். அப்போ வந்து நமக்கு மனநிறைவு தான் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா உள்வாடகைக்கு விட்டு போயிடறாங்க. ஒருத்தவங்களுக்கு வாடகைக்கு விட்டா போய் பார்த்தா அங்க இன்னும் 2 பேருக்கு உள்வாடகைக்கு விட்டு அவங்க காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுல எப்படி மனநிறைவா கிடைக்கும்?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயசான காலத்துல வந்து பெரிய வீட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, வாடகை வீட்டுக்கு தான் போகணுன்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வயசானவர்களுக்கும் வந்து சொந்த வீடு வந்து தனியா வச்சிருக்காங்க. Gated community for senior citizens அப்படின்னு சொல்லியே வயது முதிர்ந்தவர்களுக்காக தனியா வச்சிருக்காங்க. வெளிநாட்டுல இருக்கிற பசங்கெல்லாம் வந்து பெத்தவங்களுக்கு வந்து அந்த மாதிரியே வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அப்போ ஒரு மனநிறைவு, நம்ம சொந்த வீட்டுலதான் இருக்கோம், அதே சமயத்துல நம்மளுடைய வயதுக்கு ஏற்றவங்களோட இருக்கும், அந்த சூழல்ல இருக்கும். அதனால நமக்கு வந்து மருத்துவ வசதியும் சரி, உணவு இதெல்லாமே வந்து நேரத்துக்கு கிடைக்குதுன்னு பெத்தவங்களுக்கும் நிம்மதியா இருக்கு, வெளிநாட்டுல இருக்க பசங்களுக்கும் நிம்மதியா இருக்கு. அப்போ அந்த இடத்துல சொந்த வீடுங்கும் போதுதான் வந்து அங்க வந்து ஒரு மனநிறைவு கிடைக்குது. அதனால நடுவர் அவர்களே, எதிரணியில என்னதான் வாடகை வீடு வந்து சிறப்பு, நாங்க வந்து மாத்திட்டு மாத்திட்டு போனா ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறும் போது அதுவே வந்து ஒரு மன உளைச்சல் தான். இந்த வீடு நம்ம விட்டு வேற வீடு மாறணும்னா அப்ப எந்த இடத்துல வீடு பார்க்கணும், எந்த வாடகையில பார்க்கணும். சொன்ன மாதிரி இங்க இருக்கிற உரிமையாளர் வந்து சரியில்லை அப்படின்னா அடுத்து போற உரிமையாளர் இதை விட மோசமா இருந்தா என்ன செய்ய முடியும் அப்படின்னு இந்த மாதிரி பல கேள்விகளுக்கெல்லாம் வந்து விடை தெரியாது. அப்படிங்கும்போது சொந்த வீடு அப்படின்னாதான் வந்து அது நமக்கு மனநிறைவே தவிர வாடகை வீடு என்னைக்கும் மனநிறைவு கிடையாது. கடைசியா ஒரு வந்து ஒரு இதை சொல்ற நடுவர் அவர்களே, சொந்த வீடுன்றதுதான் வந்து நமக்கு மனநிறைவை தரக்கூடியது. வாடகை வீடு அப்படிங்கிறது எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒருவருடைய கண்காணிப்புக்கு கீழே தான் நம்ம இருக்கிற மாதிரி, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு எந்நேரம் பார்த்தாலும் ஒரு வீட்டு உரிமையாளர் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்ன செய்யறோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருக்கும் போது நம்மளால மனநிறைவோட இருக்கவே முடியாது. அதனால சொந்த வீடே நமக்கு மனநிறைவை தரும் என்று சொல்லி என்னுடைய வாதத்தை முடிவு செய்கிறேன். நன்றி ஐயா.
சரியான ஒரு வாதத்தை நீங்க வச்சுக்கோமா. நம்ம ஒரு டியூஷன் எடுக்க முடியாதுங்க, படிச்சிருக்கிறாங்க, வேலைக்கு போக முடியல, அவங்கள வந்து டியூஷன் எடுக்க முடியுமா? டியூஷன் எடுக்க முடியுமான்னா எடுக்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து வாடகை தான் வந்திருக்கீங்க, டியூஷனா எடுத்து சம்பாதிக்கூடாதுன்றுவாங்க. இல்லைங்க படிச்சிருக்கிறோம், அதனால வந்து டியூஷன் எடுத்தாதான் ஒரு 10 ரூபா கிடைக்கும். இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க, பசங்க யாரும் வெளி பசங்க வரக்கூடாதுன்றுவாங்க.
அப்ப வாடகை.
வெளி பசங்க வரக்கூடாது. உறவினர்கள் வந்துடுறாங்க, ஒரு விசேஷம் இல்லை ஏதோ ஒரு இன்டர்வியூக்கு வந்துடுறாங்க, எத்தனை நாள் இருப்பாங்க? அப்போ அவங்களுக்கு யூஸ் பண்ண அவங்க பயன்படுத்துகிற தண்ணி, அவங்க பயன்படுத்துகிற மற்றதெல்லாம் வந்து இதுவாகிடுச்சுங்களே. இப்போ தண்ணி வந்து எல்லாம் மீட்டர் தான் பரவாயில்ல, எந்த வீட்லையும் வாடகை வீட்டில் மீட்டர் கிடையாது. அப்போ அது என்ன ஆகும்? அப்புறம் வந்து சில பேர் உள் வாடகை விட்டு போயிடுறான். வாடகை விட்டாக்க உள் வாடகை விட்டான்னா சொந்த வீட்டு அது பிரச்சனை கிடையாது, பகடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உள் வாடகை விட்டு அவன் பாட்டுக்கு வாங்கி போயிடுவான். 10,000 அட்வான்ஸ் கொடுத்து 50,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் இவன் பாட்டுக்கு வேற ஒருத்தர் 1 லட்சம் அட்வான்ஸ் சொல்லிட்டு அவன் போயிடுவான். இப்போ அது மாதிரி சிலருக்கு வாடகை வீட்டுனா அந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா சொந்த வீட்டு அது கிடையாது. கடைசியில ஒரு இது சொன்னாங்க, நீங்க வந்து அடுத்தவருடைய கண்காணிப்புல சர்வேலன்ஸ், அந்த கேமரா மாதிரி உங்களுடைய வீட்டு ஓனர் வந்து ஒரு கேமரா வச்சிருக்கிற மாதிரியே உங்களை கண்காணிச்சுட்டு இருப்பாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சொந்த வீட்டுக்காரவங்க, வாடகை வீட்டுக்காரவங்க ஒரு அடிமை போல அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த இவங்க போறாங்க வர்றாங்க, திரும்பி மணிக்கு வராங்க போறாங்க, இவ்வளவு பேர் வர்றாங்க, இவங்க ஏன் வர்றாங்க, இவ்வளோ தொந்தரவு வந்து வாடகை வீட்டுல இருக்கு. ஆனா சொந்த வீட்டுல அதெல்லாம் கிடையாது. சொந்த வீடு வந்து அதுதான் சிறப்புன்னு சொல்லி அடிச்சு பேசியிருக்கிறாங்க சிவகாமி அம்மா. சொந்த வீடுன்றது அது ஒரு சின்ன இடம் இருந்தா கூட பரவாயில்லைங்க. நீங்க வந்து சென்னையில் நீங்க பார்த்தீர்கள் என்றால் சும்மா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்ல 3 மாடி 4 மாடி கட்டிருப்பாங்க. அது வாடகை கட்டுறாங்களா அவங்களுக்கு கட்டாங்க தெரியாது. ஆனா சொந்த வீடு என்பது அந்த சுகமே தனி. அது வீட்டு சாப்பாடு மாதிரி. ஆனால் வாடகை வீடு என்பது அது ஹோட்டல் சாப்பாடு மாதிரி. விதவிதமாக சாப்பிடலாம், சுவையாக சாப்பிடலாம், ஆனால் அது வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்காது. அதே போல சொந்த வீடு என்பதுதான் வந்து மிக சிறப்பு. எப்படி என்று சொன்னால், ஒரு சின்ன இடத்துல அவங்களுக்கு வேண்டிய என்னென்ன தேவைகளோ அதைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொள்கிறார்கள். என்ன வீணான பொருள் இருந்தாக்கா அது நம்ம வாங்கி விரும்பி வாங்கிய பொருள் தான். ஆனால் அதை வந்து வேலையை போடனா வெளில போட்டுடலாம். ஆனால் இப்போ அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் அதிகமாக வீடுகளை, சொந்த வீடுகளை வாங்குகிறார்கள். வாடகைக்கு விட சொந்த வீடு வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு சர்வீஸ் லேட்டஸ்டாக ஒரு சர்வே சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இந்த நாளிலே மிக மன மகிழ்ச்சியை தருவது இன்றைய சூழலில் அதிகமான மனநிறைவு கிடைப்பது சொந்த வீட்டிலே என்று தீர்ப்பு வழங்கி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.